கனியம்மா 10 மணி வரைக்கும் கோலம் போட்டுக்கிட்டே இருக்க.
வந்துட்டேன் சார்.
ஆ அம்மா பாச தண்ணி தெளிச்சது ஒரு ஆள். அம்மாவை அழகாக பண்ணியிருக்காங்களே ஜம்முன்னு. நாகம்மா எப்படி இருந்தாலும் அழகு புள்ள. நமது நாகபுரத்தில் இன்னைக்கு பௌர்ணமி தினம். அதனால் கனியம்மா வந்து 8 மணிக்கு மேலே கோலம் போட ஆரம்பித்து 9:30 வரைக்கும் கோலம் போட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ அம்மா வரப்போகிறாங்க. சமையல் முடிஞ்சிச்சான்னு தெரியல. சமையல்கார அம்மாவுக்காச்சும் ஹெல்ப் பண்ணியிருக்கலாம்லம்மா.
வரேன் சார், வரேன் சார்.
அப்படியா? என்ன செய்யுது? கேரளத்துக்கு எதுவும் போச்சோ? போகக்கூடாதுல்ல? ம், சொல்லிடு, போகக்கூடாது. அப்படி போனாலும் வாசல்ல நிற்கிறது தான் உனக்கு இனிமே வரக்கூடிய காலங்களில் தடுக்கும். இல்லைன்னா அது ஆகாது. சரி, புரிஞ்சுக்கோ. சரி. நீங்க வாங்கிட்டு போய் வராகி வச்சிட்டீங்களா பிள்ளைய? ஆ. ம். அந்த பொண்ணு யாரு? தெரியாது.
நம்ம ஒரே கூட்டம் உட்காந்துருக்கீங்க.
கூட்டமா பொங்கல் வைக்க சொல்லிட்டாங்க.
ஆ,
அம்மா அரிசி இது வாங்க போயிருக்கேன்.
அந்த அம்மா வைக்க சொல்லிட்டாங்க.
எல்லாம் வாங்க போயிருக்கியா?
இன்னைக்கு உனக்கு கிடைச்ச அதிர்ஷ்டம்மா.
இந்த இருங்கம்மா, இந்த வரேன்.
சரிதா? பேசக்கூடாது.
ஹாப்பி.
சோட்டு சோட்டு.
தண்டிகை மரம் வந்து தண்டனை கொடுக்குறது. அதாவது சில பேர் பழகும் போதோ இல்லை நம்ம சொந்தம் நம்ம ஒரு எனக்கு இப்படி பண்ணிட்டாங்க, உங்களுக்கு இப்படி கொடு அப்படி கொடுங்கிறாங்க.
இல்லை, அதை விடு.
அந்த மாதிரி அதுக்கு வந்து இதுக்கு வந்து மஞ்சள் அரைக்கிறது மங்களத்துக்கு.
அதை பற்றி அதை சரி, மாற்றிடலாம்.
அதுக்கு வந்து மிளகா வத்தல் அரைக்கிறது. ஆனால் இங்கே பெரும்பாலும் மஞ்சள் தான் வருது. ஏன்னு சொன்னால் எல்லாருமே நல்லா வந்துட்டோம்னால நமக்கு எதுக்கு எதிரிங்க அந்த மனப்பான்மையில் மஞ்சள் தான் பெரும்பாலும் அரைக்கிறாங்க. அந்த இது வந்து நம்மளாக பால் அரைக்கிறது, நம்ம வாங்கிட்டு வரோம், அதை நம்மளே.
வரல எட்டில் விடு. நான் எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன். வரல எட்டில் உனக்கு.
சரி சரி. இந்த
இந்த அம்மா பாட்டு.